போயிட்டு அப்போ நீங்கள் ஏஞ்சுமா அந்த தம்பி பாப்பெல்லாம் பார்க்கணும்னு சொன்னீங்கல்ல, வாங்க நான் கண்டிப்பாக. பாருங்க இவ்வளோ கூட்டம் கூட்டமாக போய்க்கொண்டே இருக்கு. இது யோசிக்காதவங்க நல்லா சாப்பிட்டு நல்லா நித்திர கொண்டு ஏஞ்சு குட்டி சொல்லுங்க, என்ன வேண்டிட்டு வர பிள்ளைக்கு? என்னம்மா பெரியம்மாவா இன்னும் நான் வேண்டி கொண்டு வரோம். ஒரு இடியப்பமும் சாம்பார் வடை பருப்பு வடையோட இருந்தீங்கன்னா வரவே அப்பா என்னன்னு சொன்னா அந்த எண்ணெய் சாப்பாடு அதுவும் வந்து ஹெவியான இதா என்ன சொல்ற ரச்சியல் அது இது வந்து எல்லாம் ஃபுல்லாக எடுக்கவே வேண்டாம். விக்ஸ்குள்ள ஆமணக்கு எல்லாமே இருக்குது. அப்ப அக்கா தந்துருக்கு. அப்ப நான் நேர வீட்டை தானே போறேன். ஓ வாங்க, சாப்பாடெல்லாம் மட்டும் கிடைச்சதா அவங்களுக்கு?
பெரிய வாகனம் ஒன்றபடியே அவர் திருப்பிட்டார், மாட்டிட்டார் ஒரு மாதிரி. இல்லைன்னா போய் புரண்டு இருக்கு வண்டி.
ஐயோ டேஞ்சர் விழுந்துருக்கு. நல்லா ரெண்டு மா விழுந்தா பெரிய ஒரு ஆபத்தை கொடுத்துருக்கு. ஓகே ஸ்ரீ பெரியம்மா போயிட்டு வேற போறேன். என்ன சந்தோஷமே? என்ன சொல்றது எங்கண்ணே? சரி நான் போயிட்டு அப்போ நீங்கள் ஏஞ்சுமா அந்த தம்பி பாப்பெல்லாம் பார்க்கணும்னு சொன்னீங்கல்ல, வாங்க நான் கண்டிப்பாக. எங்கே படியா ரெடியாக நிற்கிறீங்க? ஸ்கூல் போக ரெடி ஆகிட்டுங்க. அப்போ யார் பிள்ளைய கொண்டு விட போயினோம்? அப்பப்பா அம்மாக்கள் அங்கே வீட்டை நிற்கிறேன் மாதிரி நம்ம நினைத்தேன். சரி பெரியம்மா பெரியப்பா போயிட்டு வேற போகிறேன். என்ன அங்கே பெரியப்பா பார்க்குறாரு இல்லையா? நாங்கள் எங்கள் வீட்டை போயிட்டு வரோம். என்ன சொல்லுங்க பெரியப்பாக்குன்னு சொல்லுங்க, போயிட்டு வாங்கன்னு சொல்லி. ம் அவன் ஸ்கூல் போக ரெடி ஆயிட்டா. பாய். என்ன போயிட்டு வரேன், வாங்கோ. சரி bye. Hi, welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு. இன்றைக்கு எங்கே போய் கொண்டிருக்கிறேன்னு சொன்னால் மெல்லாவிலிருந்து எங்கள்கிட்ட வீட்டை தான் போய் கொண்டிருக்கிறேன். இப்போ காலையில் நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக 7 மணி, சரியாக நேரம் 7 மணி. ஆனாலும் சரியான வெயிலாக இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய தினம் சொன்னதுக்காமே உண்மைக்குமே இன்றைக்கு ஏர்லியான ஒரு பயணமாக மேற்கொண்டோம். ஸோ உண்மைக்குமே வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் நீண்ட நாள் வந்து வீட்டுக்காரர் எல்லாரையும் சந்திச்சு அப்போ இன்றைக்கு வந்து காலையில் ஒரு பயணமாக போகிறது சந்தோஷமாக இருக்குது. மேபி 10 மணி அதுக்குள்ளேயே நாங்கள் போய் சேர்ந்துருவோம். ஸோ இப்போ வந்து நாங்கள் விடத்துக்கிட்ட போயிட்டு இருக்கோம்னு சொன்னால் மாங்குளத்துக்கு கிட்டையாக போய் கொண்டு இருக்கிறோம். ஆகவே அப்போ இன்றைய காணொலி என்ன அமைய போகுதுன்னு சொன்னால் என்னுடைய ஒரு travelling வீடியோவாக தான் இருக்க போகுது. ஏன்னு சொன்னால் இங்கே நல்லா வரும்போது சிட்டியன் மோனா குக்கிங் சேனலால் வழங்கப்பட்ட சிறுவர்களுக்கு சாக்லேட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி எல்லாமே எங்கண்ட வீட்டையா நான் இங்கே நல்லா வரும்போது பயணம் போட்டுவேன். ஸோ இப்போ அதே நேரம் வந்து நாங்கள் வீட்டை போகும்போதுன்னு சொல்லி இது ஒரு travelling வீடியோ தான் அமைய போகுது. ஸோ இப்போ இப்படியேந்து நாங்கள் வெளுக்கிட்டோம். அப்படியே போகும்போது சுவாரஸ்யமான நிகழ்வுகள் கூட சம்பவித்தா அதையும் அந்த காணொளியில ஒரு காட்சிப்படுத்தலா வந்து அமையலாம். அப்படியே வந்து காலையில் 7 மணிக்கே பயணம் செய்யனாடி கண்டிப்பாக வந்து போகிற இடத்துல ஒரு குட்டி பிரேக்ஃபாஸ்ட்டும் எடுக்க வேண்டியது தானே. ஸோ அப்படியான சம்பவங்களை எல்லாமே பகிர்ந்து கொள்ளலாம். ஓகே, இதுதான் இன்றைய தினம் என்னுடைய காணொளியாக அமைய போகுது. Hi, good morning. என்னென்ன நான் தான் ஹாப்பியா இருக்குன்னா நீங்களும் ஹாப்பி தானே? ஊருக்கு போறதுனாலே சுவாசுக்குன்னு ரொம்ப ஹாப்பி தான். அது ஏன்னு சொன்னா வந்து ரிலாக்ஸா இருக்கலாம்னு சொன்னதுக்காக. ஓகே, உங்களுக்கு பசிக்குதா? ஏன் கதைக்க மாட்டீங்களா இன்றைக்கு? மௌன விரதமா? நல்ல மெனக்கப்ப அம்மாவுக்கு ஃபோன் எடுக்க போறேன்னு என்ன சொன்னா ஏஞ்சுமா குட்டிக்கு தெரியாதுண்டே வர்றேன்னு சொல்லி நேற்று கேட்டா பேமா இப்போ வரீங்கன்னு சொல்லி நான் சொன்னேன் பேமா இப்போ வர மாட்டேன்னு சொல்லி. அப்போ சர்ப்ரைஸாக ஆளுக்கு எடுத்துக்கு இப்போ வரும்போது என்ன வேண்டிட்டு வாரதுண்டு. அநேகமா இன்றைக்கு ஏஞ்சுமா குட்டியும் நேசரி வளர்க்கிட்டு இருப்பா நினைக்கேன். நாங்கள் போக அப்படிமா நேசரியால் வந்து நிற்கும். ஹலோ, ஓமாம்மா, நாங்கள் வழுக்கிட்டோம். ஓ, மாங்குளத்தில் இப்போ நிற்கிறோம். ஏஞ்சு குட்டி எங்க? ஏஞ்சு குட்டி எங்க? நேசரி போறா வேண்டைக்கு. ஏஞ்சு குட்டி இருக்கா குடும்பம் என்ன வேண்டி கொண்டு வரதுண்டு கேப்பா மாலை குடுங்கோ. விடிய அங்கூல் போட்டர். ஏஞ்சு குட்டி சொல்லுங்க, என்ன வேண்டிட்டு வர பிள்ளைக்கு? என்னம்மா? பெரியம்மாவா இன்னும் நாள் வேண்டி கொண்டு வரோம். ஓகே, பெரியம்மா வந்துடுவேன் இப்போ. சரி, ஓகே. சரி, ஆள் வந்து என்னென்னாலும் எனக்கு வேண்டிட்டு விட்டாமன்னு சொல்லி சொல்கிறா. அப்போ எந்த சாய்ஸில் வெட்டினாடி ஓகே, எஞ்சிமாக்கு பிடிச்சது வேண்டிட்டு போ. ஓகே, பாருங்க, இப்போ 2 தோடம்பழ கண்டு இருக்குது. இதையும் வந்து மாமி தந்து விட்டவா கொண்டு போய் வைக்க சொல்லி எங்களுக்காண்டி வந்து பதி வச்சு வச்சவாவாம். நல்ல இனிப்பான கண்டாம். ஸோ அதனால வந்து 2 கண்டு தான் இப்போ மல்லாவிலேருந்து கொண்டு போகிறோம். எனக்கு இப்பவே பசி ஆரம்பிச்சுட்டுதுங்க.
சாப்பிடுங்க
என்னண்டு? ஓ, அம்மாஜியில சாப்பிடுவோம். மாங்குளம் அம்மாஜியில போய் மறுபடியுமான ஒரு சாப்பாடு சாப்பிட போறோம். ஓகே, அப்படியே பாருங்க, மாங்குளம் ரோட்டு கிட்ட நிறைய மாடு வந்து வரிசையில வருது. நான் நினைக்கிறேன் இப்பதான் பட்டி திறந்து விட்டுருக்குறாங்க. பாருங்க, இவ்வளோ கூட்டம் கூட்டமா போய்கொண்டே இருக்கு.
நல்ல ஒரு பச்சை பசேல் வயல் காட்சியா இருக்கு. நல்ல காத்தோட்டமா இருக்கு. இவங்களை வந்தோன்னா பார்க்க மழை வர்ற ஒரு கிளைமேட்டா இருக்கு. பட் எனக்கு பிடிச்சிருக்குது. பாருங்க, நல்ல வயல் விதைச்சிருக்காங்க. அப்படி ஒரு பச்சை பசேலா இருக்கு. இப்போ நான் மாங்குளம் வந்துட்டேன். இங்கே தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். பாருங்க, சாசம்படியில் இருக்கிறார். பாருங்க, இப்போ இங்கே தான் வந்துட்டோம். ஓகே, இப்போ எல்லாம் வந்து சாப்பாடு எல்லாம் ஆர்டர் பண்ணிட்டேன். பாருங்க, நான் இவ்வளோ சாப்பாடு சாப்பிட போகிறேன். எல்லாமே எனக்கு தான் காலமை சாப்பாடு வகை வகையாக சாப்பிட போகிறோம். ஸோ பாருங்க, இவ்வளோ சாப்பாடும் இன்றைக்கு காலையில் ஒழுங்கு செஞ்சுட்டேன். இப்போ நாங்கள் 3 பேர் சாப்பிட போகிறோம். இது வந்து சுவாச சாப்பாடு, இது என்னுடையது. அதே நேரம் இது இந்த தம்பியின் சாப்பாடு. இடியப்பம், சாம்பார், வடை, பருப்பு வடையோட இருந்தீங்கன்னா சரி, அவ்வளோ சூப்பராக இருக்கும். உடனே உளுந்து வடை தான் நான் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றேன் இடியப்பத்துக்கும். உங்களுக்கும் பார்த்தோன்னா பிடிச்சிருக்கு அந்த கடலை பருப்பு வடை நல்லா இருக்கும். இப்போ வயிறார வடிவாக சாப்பிட்டாச்சு. இப்போ சாப்பிட்டதுலேயே எனக்கு இந்த கடலை பருப்பு வடை ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்ல மொறு மொரண்டு சொல்லி அவ்வளோ டேஸ்டாக இருந்துச்சு. அப்போ எங்கிட்ட ஏஞ்சி பிடிக்கும் இது பிடிக்குமேன்னு சொல்லிட்டு நான் வேண்டிட்டு போகிறேன். இப்போ சுவாஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெட்ரோல் சைட்டுக்கிட்ட வந்து பெட்ரோல் அடிக்க போகிறார். மாங்குளம் பெட்ரோல் சைட். ஓகே, இப்போ நாம வடிய வைப்போம். இப்ப பாருங்க, பெரிய ஒரு டிப்பர்ல வந்து நடுவு வைத்து அதுல ஒரு சில்லு கலந்து போட்டு நடு ரோட்லயே. ஐயோ, நாம கை காட்டினாலும் அவங்க திரும்பி பாருங்க, சைட்ல அந்த சில்லு அப்படியே கலண்டு போயிட்டு கலண்டு விழுந்துட்டாங்க. பெரிய ஒரு மேரத்தான போயினா
எடுக்காரு.
நடு ரோட்லயே இந்த சில்லு விழுந்துருக்கு. நல்ல ரெண்டுமா விழுந்திருந்தா பெரிய ஒரு ஆபத்தை கொடுத்துருக்கும். பாருங்க. ஆனா ஓடிக்கொண்டு போய்க்க டிரைவரா கவனிக்க மாட்டேன் தானே. பெரிய ஒரு வெயிட் விழுந்துருக்கு. அதுவும் அந்த வண்டியில ஒரே ஒரு ஐயா தான் இருந்திருக்காரு. அவர் டிரைவர் மட்டும்தான். நீ அந்த டிரைவர் கால் பண்ணி தான் அதுக்குரிய ஆட்களை கூப்பிட்டு அதே நேரம் அதுக்குரிய நடவடிக்கை எடுப்பார் போல.
அப்படியே இது சில்லு மாற்றம் கொண்டு போகணும், எல்லாம் ரிம்மெல்லாம் மாற்றணும்.
ஆ
அது முதல் பாத்திரம் இருந்தால் ஓ அப்போ அங்கேயே நிப்பாட்டி இருக்கிறான்.
ஓ ஒரு உடையிலேயே நிப்பாட்டி இருந்தீங்களாண்ணா? ஆ அப்ப ரோட்லயே வேற.
நான் கையாண்டினா தானே அவர் பார்க்கல. நல்ல காலம் பாருங்க.
ஓ மேன அப்ப இனிமே அதுல ஒரு ஐயா அவர் டிரைவர் மட்டும்தான் நிக்கிறாரு என்ன?
கோல் அடித்தா யாங்க வருவாங்க வந்து இல்லை, அது வண்டி எடுக்கவும் இல்லை, அதில் வச்சு தான் மாற்றணும்.
ஆ
ரோட்டோட நிற்கும்.
ரோட்டோடயே நிக்குது என்ன? இப்ப ரெண்டு சில்லுமா கலண்டு இருந்தா
அது கலந்து ஓடினபடியாக பெரிய வாகனம் வந்தபடியாக அவர் திருப்பிட்டார், நிப்பாட்டிட்டார் ஒரு மாதிரி. இல்லைன்னா போய் பிறண்டு இருக்கும் வண்டியை.
ஐயோ டேஞ்சர் தான் அப்ப.
ஓடைக்கே பார்த்து ஓடணும். சின்ன ஆட்டம் தெரிஞ்சு இல்லாட்டி ஓடிக்கொண்டு போய்க்கே தெரியும். அவர் கவனிக்கவே இல்லை.
ம் அதுதானே
நல்ல காலம் இப்படி இதே நாங்கள் பக்கத்தில் போய் கலண்டா உங்களுக்கு இல்லை சில்ல அடிச்சு ஆட்டோ கொண்டு போயிருக்கு.
ஆட்டோ ஒதுக்கொண்டு
நான் தான் கீச்சு கீச்சு சத்தம் கேட்க ஸ்லோ பண்ணினான். பின்னுக்கு ஒரு வண்டி வேறு அதில் ஏதோ சத்தம் கேட்கணும்.
ஆ
நான் தான் சொல்லிட்டு வந்தேன். அதில் ஒரு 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 கிலோமீட்டர் முன்னுக்கு என்ன பார்த்துருந்தேன், கை காட்டுறேன் பார்த்துருந்தாலும் இருந்திருக்கு.
ஓ அந்த ஐயா கவனிக்கல.
அவனுக்கு எல்லாம் இப்போ பக்கத்தில் பைக்கோ இல்லை அந்த டயர் அடிச்சிருக்கு.
ஓமோ இப்ப நாங்களும் எவ்வளவு தூரம் இன்னும் போக இருக்குது. உங்களுக்கு இப்பவே நித்துறது உங்க நாங்க இவ்வளவு பயணத்துக்கு. ஆ பாவம் நீங்களும் இந்த டுப்பு டுப்பு ஆட்டோவில இவ்வளவு தூரம் பயணிக்க போறீங்க. என்ன சார் நித்திர தூங்குனாலும் நீங்க தான் ஓடணும். காரண்டா கூட நான் மாறி ஓடலாம். ஆட்டோ தானே அப்ப ஓடுங்க. பாவம் காரண்டா நீங்க ஒரு சைட்ல இருந்து நித்திர தூங்குங்க, நான் ஓடிட்டு வந்தேன். இப்ப நாங்க கிளிநொச்சிக்கு வந்துட்டோம் பாருங்க. இப்ப நேரம் வந்து 9:30க்கு. கிளிநொச்சி டவுன் நிலவரத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. சரியான வெயிலா இருக்குன்னு எல்லாம் பாருங்க கிளிநொச்சி நிலவரத்தை. ஒரு நாளைக்கு போகணும்னு சொல்லிட்டாங்க. ஓகே, இப்ப நாம ஃபர்ஸ்ட் போயிட்டு அப்படியே ஏஞ்சி குட்டியையும் சந்திச்சுட்டு அதுக்கப்புறம் நாம பிரியப்பாவையும் நாங்க சந்திச்சுட்டு தான் எங்களோட வீட்டையும் வந்து நான் ஃபர்ஸ்ட் எடுப்போம். முதலாவதா வந்து பிரியப்பாட்ட தான் நாங்கள் சந்திக்க போறோம். ஓகே, பயங்கர காத்தா இருக்குங்க.
காத்தா இருக்குது. அப்ப நாம டக்குன்னு ஒரு கொண்டை போட்டாச்சு. பாருங்க, காத்துக்கு அப்படி அசிங்கமா இருக்குது. அதாவது என்ன சொல்றது, ஒரே ரோட் மொழி தானே அப்படியே பறந்து கொண்டே இருக்குது. அப்ப டக்குன்னு ஒரு கொண்டையும் போட்டாச்சு எனக்கு சேஃபுக்கு. அதே நேரம் வந்து ஆளுண்டுக்கு பயங்கரமா நித்திர தூங்கிட்டே இருக்குது. நம்மளும் கதைச்சு கொண்டு வந்தாலும் சரியா நித்திர தூங்குறா சொல்றேன். அப்படித்தானே? எப்படி காத்துக்கு முங்கொண்ட கொண்டை வந்து கிளையாதுன்னு இறுக்கமாவே கொண்டு அப்படியே இருக்குது. இறுக்கமா சுபாஷ் கொண்டை. இன்றைக்கு நாங்க மருதங்கேணி ரோட்டால தான் நாங்கள் இந்த வீட்டுக்காண்டு போய் கொண்டிருக்கிறோம். ஏன் இன்றைக்கு திடீர்னு நாங்கள் மருதங்கேணி ரோட்டால எடுத்த நீங்க?
அது ஜனங்கள் குறைவு, வாகன ஓட்டங்கள் அது ஏன்னா கூட வருது.
ஓ என்னண்டு?
ஏன்னா வாகனங்கள் கூட வருது, இது வந்து
ஓ, அதாவது சரியான காத்தாம இருக்கல. அப்ப ஏனையன் ரோட்ல வந்து இப்ப வாகனம் சுபாஷ் கொஞ்சம் என்ன சொல்றது, நித்திரத்துக்கு வர டிரைவ் பண்றேன். அப்ப அதனாடி இந்த ரோட்ல வாகனம் வாகனம் எல்லாம் குறைவு. அப்ப எங்கிட்ட ஸ்லோவுக்கு நாங்கள் ஒரு சுமூகமான பயணத்தை மேற்கொள்ளலாம் தான் இப்ப இந்த ரோட்டால போய்கிட்டே இருக்கிறோம். இது வாசலும்
அதனால அப்படியே படுத்துறைக்கு
அதுதான்
போகணும்.
ஏஞ்சல் குட்டிக்கு நல்ல விளையாட்டு ஷான் வேண்டியாச்சு. விளையாட்டு போக்கு பார்த்தீங்கன்னா பேட்மிண்டன். இது என்ன? இது
இதுவும் ஒரு விளையாட்டு சமம் தான்.
நல்லா இருக்கா? வாவ், சூப்பரான ஜோக்கெட். நல்ல ஒரு ஸ்பூன் வச்சிருக்கேன். வெயிலில் வந்து விடத்தில் இளைப்பாறுதல். அவங்க ஜோக்கெட் சாப்பிட சூப்பராக இருக்கு.
ஓகே, இப்போ நாங்கள் அப்படியே எங்களோட வீட்டையே இன்னும் போகாமல் கிளியப்பா இஞ்சான இருக்கிறார். அப்போ அப்படியே நேரடியாக வந்துட்டோம் கிளியப்பா சந்திக்கிறேன்னு சொல்லி.
சந்திக்கிறது. அப்போ எப்படி உங்களோட பயணங்கள்?
என்னப்பா? ஓ, பயணங்கள் என்ன காத்தோட பயணங்கள். ஏன்னா என் ரோட்டால் கூட இப்போ வரையில வரைக்கேன்னு சொன்னால் சரியான காற்று சுவாசக்கு முறை சரியான நித்திர தூங்குன்னு இருந்தார்.
ம். ஓஹோ.
அப்போ ஒரே வாகன போக்குவரத்து ரோட்டால் வராமல் நாங்கள் கொஞ்சம் உள்குறிச்சியால் வந்தால் எங்கள்ட ஸ்லோ டிரைவுக்கு நல்ல ஒரு சுமூகமான பயணமாக இருக்குமென்னு சொல்லி அப்போ அதனாலேயே வந்து
ஆனால் நீங்கள் எங்கே ரெஃபரே அடிக்கடி கதை கேட்கணும். ஏன்டா நித்திரா போவேன்.
அதுதானே. உண்மையிலே இந்த யோபுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
ம்.
எப்போ நான் நேராக வந்து அப்பா பாப்பன் பாப்பன் கொண்டு இருந்தப்பா இப்போ தொட்டு தொட்டு கதைச்சு கொண்டு இருக்கிறார்.
சரி, வந்துட்டா தானே இப்போ சந்தோஷம் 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 வந்தாச்சு தானே.
காலையில் என்ன சாப்பிட்டீங்க அப்போ?
காலமே இந்த புதினமான சாப்பாடு இல்லை, கஞ்சி தான்.
கஞ்சியோ?
ஓ ஓ சரி.
என்ன தீட்டில் பயறு போட்டு கஞ்சியோ?
ஓ பயிரும் போடையில் சும்மா தான். ஏன்டா இப்போ அப்படி இப்படி நான் சாப்பிட வேண்டாம் சொல்லியிருக்கேன்.
ஆ, சொல்லியிருக்கணும் என்ன.
ம்.
அப்போ மதியம் அப்பா?
மதியம் திட்டரி சோறு,
ஓ,
சின்ன மீன் தான், கேரல் அல்லது நெத்தலி சூட பண்ணி சொல்லிதான்.
சாப்பாடுகள் அறவே அப்பா என்னன்னு சொன்னால் அந்த எண்ணெய் சாப்பாடு, அதுவும் வந்து ஹெவியான இதா என்ன சொல்ற ரச்சியல் அது இது எல்லாம் ஃபுல்லாக எடுக்கவே வேண்டாம்.
ஓ.
மற்ற சுடு தண்ணியையும் குடிங்கோ. மற்ற வந்து எங்கள்ட மாமின்னு சொல்லுவாங்க, குடிக்கிற கஞ்சிக்க நல்லா சீரகமாக அரைச்சி போட்டு அதையும் போட்டு போட்டு எல்லாம் குடிச்சு வர சாப்பாட்டாலேயே இது எடுக்கலாம்னு சொன்னோம்.
ம்.
இருந்தாலும் வந்து 95, ஏன்னா 95% இப்படி இருக்கிற முறையில் டக்குன்னு சாப்பாடு எடுக்கிறது.
90 95.
அடுத்த கட்ட நடவடிக்கை இப்போ என்ன? இப்போ கிருஷ்ணா சொல்கிறேன், என்ன அடுத்த கட்ட நடவடிக்கையா?
அடுத்த இப்போ டாக்டரோட கொழம்பு காய்ச்சி இருக்கிறேன்.
ஓ
கொழம்பு காய்ச்சி இருக்கிறார். அப்போ என்ன மாதிரி இப்போ ஆள் மாமியார் இருக்கிறான். இப்போ காய்ச்சி வந்து இப்போ பின்னேரம் மாறாண்டு சொல்லியிருக்கிறான்.
ஓ, இங்கே வர்றேன்னு சொல்லியிருக்காரு வந்துட்டு.
ஓ ஓ இங்கே வந்து தான் அடுத்த நடவடிக்கை என்ன வந்து எடுக்க போகிறோம்.
ஆ, அப்படின்னு சொன்னாப்பா இந்த அடுத்த கட்ட நடவடிக்கைண்டு இந்த ஆப்ரேஷன் செய்கிறதுக்கு நீங்கள் ரெடியோ?
ம். ரெடி இல்லாமல்.
ஆ, இப்போ சற்று வந்தோடனே நாங்கள் தண்ணி குடிக்க சொன்னீங்க, என்ன அந்த இதயத்தை அப்படியே எடுத்து வழியில் வச்சுட்டு ஆப்ரேஷன் ஆகும்னு சொல்லி மனசை கைவிடாங்க.
அது
அப்போ இப்போ நாங்களாம் உண்மையாக என்ன சொல்லுங்க, இப்போ வெளியால் இந்த யூடியூப்புக்கு என்ன மாதிரி இடங்களுக்கு நிறைய விஷயங்கள் என்ன சொன்னால் எத்தனை பேர் பாருங்க கமெண்ட்ஸில் சொல்லியிருக்கிறோம். அப்பாவுக்கு இப்போ 62 வயசு, உங்களில் இருந்து வந்து 18-20 வயசு கூடின வயோதிபர் கூட வந்து இந்த மாதிரியான ஒரு சிகிச்சையை மேற்கொண்டும் இப்போவும் நல்ல கெத்தா வாகனங்கள் எல்லாம் ஓடிட்டுதான். அப்போ அப்படியான கமெண்ட்ஸ்களை எல்லாம் எங்களுக்கு பார்த்தது ஆறுதலாக இருக்குது. இப்போ எப்போவுமே வந்து நாங்கள் மனசை கைவிடக்கூடாது.
ம். ஒரு நாள் பின்ன மனகை விட இப்போ வந்து கதைக்கலுமையாக்கள் ஒரு நாள் இல்லை.
என்னப்பா யா, மனசை கைவிடக்கூடாது. யோபுன்ற விசுவாசம் போல இருக்கணும். சரீரம் அழுகி நாற்றம் எடுத்து ஒரு என்ன சொல்ல புழுதியில உட்கார்ந்து இருந்தாலும் சரீரம் தான் நாற்றம் இது என்ன படைச்சானோ அதே மாதிரி நீங்கள் அப்படி ஒரு விசுவாசத்துல இருந்தால் என்ன இதயத்தை எடுத்து வழியில நாம் எந்த ஜீவன் நல்ல ஒரு பாதுகாப்பாக அதை வந்து ஏசப்பா இருக்குன்னு சொல்லியிருக்க அதையும் நாங்கள் மேற்கொண்டு தான் போக போகிறோம்.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா மனசை கைவிட்டுறக்கூடாது. கிளியப்பா கிளியப்பா அங்கால சுவாசம் நிற்கிறார்.
ஜீவன் போனாலும் அங்கே தானே போகும்.
வந்தோடனே அக்கா சோடா கொடுத்தானா அப்போ அதை கொஞ்சம் குடிச்சிட்டு இருக்கார்.
ஆமாம்.
சொன்னார் உண்மையில் அவரும் சொன்னார்.
நீங்கள் என்ன கொய்யா கதை கொண்டு கதைக்கிறீங்க?
வந்தோடனே அக்கா கொய்யாக்கா தந்தது. நாங்கள் வரைக்க ஒரு இடங்கள்ல தெரியா தண்ணி குடிச்சிட்டு தான் வந்தது.
நல்லது நல்லது நல்லது.
இடையில அது உணவுகள் ஜூஸுகள் அந்த மாதிரி எதுவும் சாப்பிடலாமோ?
ஓ, இலவ குடிக்கலாம். பத்திரப்பழம் ஜூஸ் எல்லாம் அடித்து குடிக்கலாம். ஓ, பத்திரப்பழம், மாதுளம்பழம்.
குடிக்கலாம் என்ன? மாதுளம்பழம் எல்லாம் எல்லாம்.
ம்,
ஓ, இந்த நேரத்தில் வந்து ஃபுல்லாக வந்து டாக்டர் மேலே சொல்கிற அந்த உணவோட தானப்ப நீங்கள் என்ன எடுத்துக்கொண்டு தான் நல்லா
கண்டிப்பாக நான் இப்போ உழைப்போடு கூட சாப்பிட்றது இல்லை.
சொல்கிறீங்க. நீங்கள் சுடு தண்ணி டெய்லி குடிக்கக்கூடாது, டெய்லி என்ன அடிக்கடி குடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களோ?
சுடன் ஓடிச்சா சுடுமன்னு சொல்லிட்டு
சுடுமன்னு சொல்கிறீங்களோ? இவருக்கு மாப்பா இந்த ஜோக்கு குறைவு இல்லையானே?
இப்போ இல்லை, லோக்கலில் அது சொல்கிற உண்மைதான்.
ஆமாப்பா,
எல்லா நேரமும் குடிக்கிறது குடிக்கக்கூடாது.
கொஞ்சம் நித்திர குறைவோ இல்லையே?
இது ஒரு நல்ல நினைக்கிறேன்.
கொஞ்சம் கதை கேட்க கொஞ்சம் தூக்கமாக கிடக்குது.
இப்போ என்ன பிரச்சனைனா, இப்போ நான் கண்மூடி கொண்டு காய்ச்சா நீங்கள் கதையில் விளங்காது.
ஜோக் நான் எல்லாம் இல்லை, கொஞ்சம் நித்திர குறைவாக இருக்குது.
இவங்க அந்த இந்த தம்பி
நானுக்கு நல்லா நித்திர வருது. கோல்ஸ் சாப்பாட்டுக்கு அதுதான். இது வந்து ஒரு திடீரென ஏற்பட்ட ஒரு அநியாய வருத்தம் தானே. என்ன வருத்தமே உனக்கு கொல்லுவேன்.
ஆ திட்டாத அப்படி சொல்ல
அந்த படத்தில் நோயை எடுத்து போராட்டம் செய்த மாதிரி
அதான் சொல்றேன். இது இல்லையென்று சொன்னா இப்போ ஏன் இந்த வருத்தத்தை பார்த்து நாங்கள் பேச வேணும்.
நீ விளங்க தன்மையான கதையெல்லாம் கதை சொல்லிருக்கிறேன். நான் இப்போ நான் என்ன யோசிச்சுட்டு இருக்கிறேன் தெரியாப்பா.
விட்டு போ, உனக்கு இந்த சரீரத்துல இந்த வருத்தம் இருக்க அனுமதி இல்லை. இந்த சரீரம் கர்த்தருடையது, இந்த போ வெளியிலேண்டு இயேசுவின் நாமத்தினால.
அந்த அன்றைக்கு வீடியோவை பார்த்துட்டு ஒரே அழுக விடிய மட்டும்
ஆ,
ஓமப்பா தம்பி, இந்த sk விளக்க பார்த்துட்டு எனக்கே கொஞ்ச நேரம் ஹார்ட் அட்டாக் ஆயிட்டப்பா.
தான் ஹாஸ்பிட்டல் காட்டணும்.
படுக்கையிலேயே இருந்து நான் தேம்பி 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 அழுது கொஞ்ச நேரத்துக்கு எனக்கு மூச்சு வராம 100% நம்பலாம் சாட்சி அப்பா.
இதை நம்பலாம இந்த கதை? ஆ, சரி சரி.
யா அப்போ தேம்பி தேம்பி அழுது எனக்கும் அட்டாக்கா போச்சு.
இல்லை இல்லை, அவங்க இதெல்லாம் தன்னை தானும் இருக்கா போய் கொஞ்சம் போய் செக் பண்ணணுமா?
ஆ ஆ,
அட்டாக்கோ தெரியும். சில வேளை வெள்ளம் வரும் முன் அணை காப்போமன்ற மாதிரி என்ன.
அதாச்சுன்னா இப்போ என்ன அது மாதிரி அப்போ எனக்கே இப்படி வந்திருக்கேன்னா, அப்போ நீங்களும் இந்த எண்ணெய் இதில் தவிர்க்க இல்லை.
ஓ, என்னென்ன வெளிப்பயணங்களில் போயிருக்கோம், கொஞ்சம் கடை சாப்பாடுகள் நாடு. இது வீட்டுக்கு வந்துட்டா நாங்கள் எங்கென்ன சாப்பாடு அப்பாவுக்கு தெரியும் தானே. அப்பா வந்து எங்களோட இருந்திருந்தாலே இந்த பிரச்சனை வந்திருக்காது, இந்த எண்ணெய் தண்ணி பிரச்சனை.
ஓ,
என்னப்பா கொழுப்பு சாப்பாடுல இருந்து
அதோட இப்போ வந்து உங்களோட இருக்கணுமே நான். அதுதான் முதல் பிரச்சனை.
இருங்களன்.
ஏ யா,
சரி, எங்கேன்னா பிள்ளைகள்ன்ற ஒரு இடத்துல நான் அதெல்லாம் வந்து இருக்கிறீங்க. எல்லாருக்கும் முக்கியம் வந்து உங்களுடைய ஆரோக்கியம் வந்து சரிதானே.
கண்டிப்பாக. ம்,
மற்றது யோசிக்காதவங்க நல்லா சாப்பிட்டு நல்லா நித்திரை கொண்டு மற்ற நிறைய கோல்ஸுகள் வந்தால் அந்த அன்புள்ளங்களுக்கு நான் ஓகே இப்போ சாப்பிட்றேன்னா ஓகே நான் நித்திரைக்கு போகிறேன்னா ரெண்டு அப்படியானது சொல்லு.
அது ஒரு பிரச்சனை. நான் யார் வந்தாலும் எடுத்து எந்த நேரமும் கேட்பேன். அதில் பிரச்சனை கிடையாது. அதை போல ஒரு சந்தோஷம் கிடையாது ஆக்களுக்கு.
ஓ உண்மையிலே. மற்றது வந்து
உண்மையாக அன்றைக்கு நாங்கள் ஒரு யோசனையில் யோசனை கேட்க ஓடி ஒரு கோல் பேரை காய்ச்சி சிரித்து அது எவ்வளோ ஒரு வெம்பலாக போகுது.
இப்போ அன்னைக்கு அந்த அனுவும் அப்படி அழையக்கா நீங்கள் உங்களுக்கு தேம்பி தேம்பி அழுதுருக்குறீங்க.
அது சும்மா அவங்களாக தான் ஆள வேண்டிய வந்தால்
அது அது அதுதான். ஏன்னால் அதை கொண்டு போய்க்கல அனுமால தான் பக்கத்தில் இருக்க ஃபீல் ஆகுது.
ஆ அழுக வருந்தானே. அதனால தான் அப்பாவே அழுவேன்.
ஐயோ.
இருந்தாலும் கடைசி வரைக்கும் கொஞ்சம் விட்டு கொடுக்காண்டு அழாம அழாம தான் இருந்து பார்த்தேன். இருந்தாலும் பிறகு
இல்லை, அதில் நீங்களும் இருந்திருந்தாலும் தான் இருப்பீங்க.
ம், ஆமாம் ஆமாம்.
அது வந்து சரி, என்ன கிருஷ்ணா அம்மா அப்படி தேம்பி தேம்பி அழுது கொண்டு இருக்கிறார். சரி, எது எப்படியோ இப்போ அழுகிறதெல்லாம் முக்கியம் இல்லை.
ஆமாம்.
நேரம் வந்து பார்க்க தெரியுது, ஆள் வந்து மனசை கைவிடையில்லை. எப்போவுமே மனசை அப்பா உறுதியாக வச்சிருக்கிறார், இதுதான் முக்கியம். இப்போ நல்ல விஷயம் அப்பா.
ம்
அடுத்ததாக என்ன எதிர்பார்க்கறது பெருசாக யார் தெரியுமே?
ம் முழங்கு யாரு
சொல்லுங்கப்பா. யார் சொல்லுங்க. என்ன இப்போ பெருசாக இப்போ அடுத்த கட்டமாக எதிர்பார்க்குறீங்க வரணுமென்றது யாரா இருக்குமென்னு நினைக்கிறீங்க?
தெரியலையே, தெரியாது, மறந்து போன.
இது கூட தெரியாது. ஏ ஞாபகம் மறதி போட்டு சிலது ஏஞ்சுமாப்பா எம்மா இப்போ வருவேன் வருவேன்னு கேட்டுக்கொண்டே இருக்கிறா.
ஓ ஆ சரி,
அப்போ நான் அப்படியே தான் முதல்ல அப்பா பார்த்துட்டு போனேன்னு சொன்னால் திரும்ப இப்போ மிரத்தில் போய் பின்னணி போய் அங்கே அலுவலர்கள் தானே.
அங்கே நிற்கிறீங்க.
ஓ மனுஷன் எல்லாரும் அங்கே நிற்கணும்.
ம்
போவோம். பகல்ல எல்லாம் நித்திர கொள்ளலாமாம?
பகலில் நிதிரை கொள்ளலாம், நான் கொள்வதில்லை.
அதான் பிரச்சனை வராது.
நிதிரை கொள்ளலாம், நான் எனக்கு நிதிரை வராது. ஆ
சரி சரியப்பா, நானும் போயிட்டு வர போகிறேன்.
ஓகே, சந்தோஷம் சந்தோஷம்.
எனக்கு அப்படியே என்ன சொல்வது, இப்போ வந்து நேராக பார்த்து இப்படி தொட்டு கதைச்சது பெரிய சந்தோஷமா இருக்குது.
சரி சரி, கவலைப்படாத கவலைப்படாத, ஒரு பிரச்சனை இல்லை.
சரிதான், சரி போயிட்டு வரேன்னு நான் கிளியப்பா ரெஸ்ட்ல இருங்க.
ஆ போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
ஓகே.
ஓ ரைட் ரைட் சந்தோஷம்.
ஓகே, சோடா குடிங்க.
பாத்தீங்களா, மருமகனா சோடா குடிக்கட்டா மாத்திரம் சோடா குடிக்கவே கூடாது.
சரி, சோடா குடிக்க வேணாம், சோடா குடிக்க வேணாம்.
அக்கா என்ன பார்த்துக்க இல்லை ஒரு மூடை கீரை தந்துருக்கு. என்னக்கா கொண்டே சாப்பிடுது சும்மா அப்படி இல்லை. ஆனால் வீட்டை எனக்கு நடிப்பை பார்க்க அந்த பத்திய குளிப்பு நடக்குது, விக்ஸ்குள்ள ஆமணக்கு எல்லாமே இருக்குது. அப்போ அக்கா தந்துருக்கு. அப்போ நான் நேராக வீட்டை தானே போகிறேன், அப்போ இதை எங்கொண்டே கொடுப்பேன் வந்து நல்ல ஒரு மூடையும் தந்துட்டேன். வந்தது கம்மியா பாருங்க. சில்பா கடவுளே, அனுண்ட சில்பா செட்டில் ஆயிட்டு என்ன என்ன சொல்றீங்களே எல்லாரும் இப்ப எனக்கு? ஓ வாங்க, சாப்பாடு மட்டும் கிடைச்சதா உங்களுக்கு? ஆ ஜூலி வாங்கோ. ஆதிக்குட்டி நிற்கிறாலே ரெண்டு பேருமே விடுங்கோ. பேட்மிண்டன் பிள்ளைக்கு இதுக்குள்ள என்ன இருக்குது? ஜாக்கெட்டு ஜம்பு கச்சஞ்சு வந்து வைக்கிறது ஆதிக்குட்டிகிட்ட. ஏஞ்சு குட்டி நேசரி போய் வந்தாச்சே? ஓமே சரி இல்லாம இருங்கோ. பேமா வந்துட்டேன் தானே நீ? என்ன வந்துட்டேன் தானே நீ? ஆத்தி அச்சா ஆத்தி குட்டி சரியா வைக்கப்படும். ஓகே, வந்த உடனே அப்படியே என்ன சொல்கிறோம், மெல்லாயால் அப்படியே போய் அப்பா பார்க்க மாட்டதுக்காமே உண்மையாக கிளியப்பா வந்து பார்த்தது. அவரை நேராக கண்டவுடனே உண்மையாக அவரை கொடுக்குற அந்த பார்த்தது சந்தோஷம். அதோட அப்பா வந்து சிரிச்சு சிரிச்சு நல்ல உற்சாகமான வார்த்தைகளையும் கொடுத்து கொண்டு கேட்க எல்லாமே அந்த எங்கே இருந்த கவலையே போயிட்டுது. கிளியப்பாயும் பார்த்து எல்லாம் சந்தோஷம். அப்படியே ஏஞ்சு குடி நேசரி போயிட்டு வந்து இருக்கிறாவாம் வேண்டியெல்லாம் அவாக்குரியதையும் எல்லாம் வேண்டி கொடுத்தாச்சுது.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நேரம் ஒரு 11 மணிக்குள்ளே நாங்கள் வந்து சேர்ந்துட்டோம். உண்மையிலேயே நல்ல ஒரு சுமூகமான பயணமாக எங்களோட இன்றைய பயணமும் முடிஞ்சுது. ஒரே பயணத்திலேயே எல்லா அலுவல்களையும் முடிச்சுட்டு வந்துட்டோம். ஓகே, இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இப்போ எனக்கு கொடுக்குற சப்போர்ட்டாக நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், அந்த jollyvlog சேனலுக்கு வருபவர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் அது எனக்கு ஒரு நீங்கள் எனக்கு தர்றதான ஒரு ஆதரவாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் சாரு. பாய்.